என்ன வெறும் சாசா வேணும்.
Hi friends, welcome to Kala Moorthy's vlog. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இல்லை, ரொம்ப வருஷம் கழித்து நாங்கள் ரெஸ்டாரண்ட் போனோம். ஃபர்ஸ்ட் டைம் ஃபேமிலியாக போய் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். யாருக்கெல்லாம் இந்த ரெஸ்டாரண்ட் ஈவினிங் டைமில் ரெஸ்டாரண்ட் போக பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஏங்க யாரை பார்த்து எடுது?
இந்த கடைக்கு பேர் ஊஞ்சல் கடைன்னு வச்சுருக்கோம். இங்கே ஊஞ்சல் தான் ஸ்பெஷலு. இங்கிட்டும் இருக்குது, டேபிள் போட்டதும் இருக்கும். நாங்கள் வந்து ஊஞ்சலில் உட்காந்து சாப்பிடலாம், குட்டீஸ் என் குட்டி ஆசைப்பட்டான் இங்கே உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக இதில் வந்து உட்காந்துருந்தோம். என்ன கடையில் யாரையும் இல்லை அப்படின்னு பார்க்காதீங்க, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். எல்லாமே வந்து ஆப்பில் தான் வாங்கி சாப்பிடுவாங்க, ஜொமேட்டோவில் தான் போடுவாங்க. நிறையா டெலிவரி தான் இருக்கும். யாரும் இங்கே வந்து பெரும்பாலும் உட்காந்து சாப்பிட மாட்டாங்க. எனக்கு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லோரும் அவங்களுக்கு விருப்பப்பட்டதை ஆர்ட்ரு பண்ணோம். எல்லாமே ஒன்று ஒன்று ஆர்ட்ரு பண்ணோம். சாப்பிட்டு பார்த்துட்டு மிச்சம் இடம் இருந்தால் சாப்பிடலாம் அப்படின்னு.
பைக்குள்ள இருக்கு.
ஒரே தண்ணி தண்ணி வேணும், தண்ணி வேணும், தண்ணி.
கடிச்சு பாரு. நீ குடி, நீ குடி. கடி.
இவளோட அட்ராசிட்டியை பாருங்கள். இங்கே சாப்பிட்ற இடத்துல வந்து சாப்பிட்டுக்கிட்டே பிக் பாஸ் பார்க்குற அப்பா முரட்டு பிக் பாஸ் வெறியன்.
வெறும் சாசா வேணுமா?
ஏய் பாப்பா,
போமா.
கையை க்ளீன் பண்ணிட்டா.
இன்னும் சாப்பிடு. இன்னும் எடுத்துக்க, எடுத்துக்க. கொஞ்சம் சாப்பிடு.
ஐயோ சாமி, ஆத்தாடி.
ஊஞ்சல்.
நான் ஊத்துறேன். இந்தா, இந்தா.
ஊஞ்சல் ஆடினா செப்பல் படருது.
போனதுலேருந்து பாப்பா பார்த்திங்கன்னா தங்கச்சி வீட்டுக்காரர் கூட தான் இருந்தால், அவங்க சித்தப்பா கூட தான் இருந்தா. நாங்கள் சாப்பிட்டு முடித்து கீழே வெளியேறுற வரைக்கும் அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. நான் செம்மையாக சாப்பிட்டேன். சாப்பிட்றதுக்கு எல்லாமே பிடிக்கும். ஆனாலும் இந்த ஃப்ரைடு சிக்கன் இருக்குல்ல, அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்து அதுதான் ஆர்டர் பண்ணோம்.
ஏண்டி இந்த பையனே தான் சர்வ் பண்ணுவான், இந்த பையனே தான் ஆர்டர் எடுப்பான், இந்த பையனே
ஆள் இருப்பாங்க. இந்த ஃப்ரைடு சிக்கனோட டெம்ட் இருக்குது பாருங்கள். அது யாரெல்லாம் இப்படி செய்வீங்க சொல்லுவாங்க. வந்து வச்ச சோறுக்கே வாயில் எடுத்து வச்சிருவேன். அது சூடாக இருக்கும்னு தெரியும், அது இருந்தாலும் அந்த மேலே மொறு மொறுன்னு இருக்கும். நான் சாப்பிட செம்மையாக இருக்கும். வாய் சுட்டுருச்சு. யாரெல்லாம் இந்த சூடாக இருந்தாலும் பரவாயில்லடா அப்படின்னு சாப்பிடுவீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
தனியா.
இரு இரு.
ஏய் கீழே அது மட்டும் ஹார்ட் மட்டும் சூடா இருக்கும்.
மேல.
அப்புறம் நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை டச் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.